வணக்கம் friends, welcome to my channel. நாம் கடந்த பதிவில் துலாம் லக்னத்திற்கு லக்னாதிபதி சுக்கிரன் எங்கு அமர்ந்தால் சிறப்பான பலன் என்பதை பார்த்தோம். இன்று விருச்சிக லக்னத்திற்கு லக்னாதிபதி செவ்வாய் எங்கு அமர்ந்தால் சிறப்பு என்பதை பார்ப்போம். பொதுவாக விருச்சிகம் லக்னம் என்றாலே செவ்வாய் ஆளுமைக்கு உட்பட்ட லக்னமாக இருப்பதால் இவர்கள் பெரும்பாலும் காவல்துறை, மேலும் வக்கீல் போன்ற துறைகளிலும், மேலும் இராணுவ துறையிலும் இருப்பவர்களாக இருப்பார்கள். இவர்கள் அரசியலிலும் செல்வாக்கு மிக்கிருந்தவர்களாக இருப்பார்கள். காரணம், செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதால் இவர்களுக்கு ஆளுமை குணம் சற்று அதிகமாக இருக்கும். மேச லக்னத்திற்கு போலவே விருச்சிக லக்னத்திற்கும் ஆளுமை திறன் நிறைந்ததாக இருக்கும். இருப்பினும் மேச லக்னத்தை விட விருச்சிக லக்னத்திற்கு சற்று கோபம் குறைவாகவே வரும். எதையும் மனதிற்குள்ளே வைத்து திட்டம் போட்டு செய்வார்கள். ஆத்திரத்தை அவர்கள் வெளிப்படையாக காண்பிக்காமல் தைரியமான முடிவெடுப்பார்கள். விருச்சிக லக்னத்தின் அதிபதி செவ்வாய் விருச்சிக லக்னத்திலேயே இருந்தால் இது ஒரு சிறப்பான அமைப்பு என்றாலும் இங்கு ஆட்சி பெற்று இருப்பதால் சற்று கோபம் அதிகமாகவே வரும். மேலும் அவசர முடிவும் எடுத்து விடுவார்கள். எனவே கூடவே குரு பகவான் இருந்தால் இது ஒரு தனி சிறப்பாகவே இருக்கும். அல்லது குரு பகவான் வேறு எங்கிருந்தாவது லக்னத்தை பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் லக்னத்திலே செவ்வாய் இருந்தால் ஜாதகரின் பாவ குணத்தை சற்று மாற்றும். இருப்பினும் லக்னாதிபதி லக்னத்திலே இருப்பது அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது சரியான பருவத்தில் கிடைத்துவிடு என்றாலும் தேவையில்லாத பிரச்சனைகளை இவர்களே இழுத்து கொள்வார்கள். குரு பகவான் தொடர்பு பெற்றால் இது ஒரு நல்ல அமைப்பே ஆகும். மேலும் விருச்சிக லக்னத்திற்கு லக்னாதிபதி செவ்வாய் தனுசு இரண்டாம் இடமாகிய தனுசில் இருப்பது மிகச் சிறப்பாக இருக்கும். தன வாக்குஸ்தானமும் குடும்பஸ்தானமும் ஆகிய இரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது பொதுவாக சுபபலன் இல்லாவிட்டாலும் இங்கு குரு பகவான் வீட்டில் லக்னாதிபதி இருப்பது ஒரு சிறப்பே ஆகும். மேலும் இவர்கள் பேசும்போது மற்றவர்களை கவரும் வண்ணம் நல்ல விதமாகவே பேசுவார்கள். இங்கு கூடவே குரு பகவானும் இருந்துவிட்டால் இவர்கள் பெருத்த செல்வந்தர்களாகவும் பணத்தை தேடி இவர்கள் செல்ல வேண்டாம், பணமே இவர்களை தேடி வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். மேலும் இவர்கள் தொழில்துறையிலும் சாமர்த்தியமாக பேசி தொழில் வளர்ச்சியை இவர்களை பெற்றுக்கொள்வார்கள். இங்கு கூடவே சுப கிரகங்கள் குருவோ சுக்கிரனோ தொடர்பு பெற்றால் இவர்களுக்கு பெருத்த செல்வம் இருந்து கொண்டே இருக்கும். மூன்றாம் இடமாகிய மகரத்தில் செவ்வாய் இருப்பது சிறப்பானது என்றே கூறலாம். காரணம், இங்கு சனி பகவான் வீடாக மகரம் இருந்தாலும் இங்கு செவ்வாய் உச்சம் பெறுவதாலும், மேலும் பாவகிரகமான செவ்வாய் மூணாம் இடத்தில் நல்ல ஸ்தானம் பெற்றிருப்பதாலும் இது ஒரு சிறப்பான அமைப்பே. இங்கு லக்னாதிபதி மறைவு என்றாலும் இங்கு லக்னத்திலே குரு பகவான் திக்பலம் பெற்றிருந்தாலும் அல்லது வேறு எங்கு இருந்து மூன்றாம் இடத்தை பார்த்தாலும் இது ஒரு சிறப்பான அமைப்பாகவே இருக்கும். இங்கு லக்னாதிபதி உச்சம் பெற்றாலும் மூணாம் இடத்தில் மறைந்து உச்சம் பெறுவதாலும் பாவகிரகம் உச்சம் பெறுவதால் அவ்வளவு பாதிப்பு ஏற்படாது. இங்கு குரு பகவான் தொடர்பு பெற்றால் ஜாதகர் கண்டிப்பாக வாழ்க்கையின் பிற்பாதியில் மிக உயரிய நிலையை அடைவார்கள். இது ஒரு நல்ல அமைப்பே ஆகும். நாலாம் இடமாகிய கும்பத்தில் செவ்வாய் இருப்பது அவ்வளவு சிறப்பு என்று சொல்லிவிட முடியாது. காரணம், கும்பம் சனி பகவான் வீடு, செவ்வாய்க்கு பகை வீடாக இருப்பதாலும் இங்கு நிஷ்பலம் செவ்வாய் பெறுவதாலும் ஜாதகருக்கு சுமாரான பலனை கொடுக்கும். மேலும் தாயார் வழி சொந்தங்களால் சிறு சிறு பிரச்சனைகள் வருவதோடு தாயார் வழி சொத்து பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்கும். இங்கு குரு பகவான் தொடர்பு பெற்றால் ஜாதகர் பிரச்சனைகளை சமாளிப்பவர்களாக இருப்பார்கள். கல்வியும் தடை பெற்றே இவர்களுக்கு கிடைக்கப்பெறும். குரு பகவான் நாலாம் இடத்தை பார்த்தால் ஜாதகர் வாழ்க்கையின் பிற்பாதியில் நல்ல நிலைமைக்கு அடைவதாக இருக்கும். ஐந்தாம் இடமாகிய மீனத்தில் லக்னாதிபதி செவ்வாய் இருப்பது மிக அற்புதமான பலனாக இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் லக்னாதிபதி இருப்பதே தனி சிறப்புதான். இங்கு மிக நட்பு கிரகமான குரு பகவான் வீட்டில் ஐந்தாம் இடத்தில் அமர்வது இவர்களுக்கு குழந்தைகள் வழியில் பெருமை சேர்ப்பதோடு, பொதுவாக விருச்சிக லக்னக்காரர்கள் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்க பெற்றவர்கள் குழந்தைகள் பிறந்த பின்பு இவர்கள் வாழ்க்கையே மாறிவிடுவதாக இருக்கும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதை கிடைப்பதோடு தனி சிறப்பு பெற்றவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் குழந்தைகளுக்காகவே உழைத்து பெருத்த பொருளாதார ஏற்றத்தையும் பெறுபவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு தெய்வ அருளும் சிறிய வயதிலே கிடைத்து விடுவதால் இவர்களுக்கு அனைத்து பாக்கியங்களும் கிடைத்துவிடும். மேலும் இங்கு கூடவே குரு பகவான் இருந்தால் இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான அமைப்பு என்றே சொல்லிவிடலாம். ஆறாம் இடமாகிய மேசத்தில் செவ்வாய் இருப்பது அப்படி ஒன்று குறை என்று சொல்லிவிட முடியாது. காரணம், இங்கே லக்னாதிபதி ஆட்சி பெற்றுவதும் அவர் சொந்த வீட்டிலே இருப்பதும் ஒரு சிறப்பு தான். ஆறாம் இடம் செவ்வாய்க்கு உகந்த இடம் என்றாலும் லக்னாதிபதி மறைவு என்று நாம் எடுக்க தேவையில்லை. இருப்பினும் ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய அதிகாரம், தன்னம்பிக்கை சற்று குறைப்பட்டாலும் இது ஒரு நல்ல அமைப்பே ஆகும். மேலும் இங்கு குரு பகவான் இருந்தால் ஜாதகருக்கு செல்வாக்கும் மதிப்பும் தாமாகவே தேடி வருவதாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருப்பது நல்ல அமைப்பே.
ஏழாம் இடம் ஆகிய ரிஷப வீடு சுப வீடாக இருப்பதோடு அங்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து லக்னாதிபதி செவ்வாய் தன் லக்னத்தையே பார்ப்பதாலும் ஜாதகருக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும். மேலும் வாழ்க்கை துணை வந்த பிறகு இவர்கள் வாழ்க்கையில் ஒரு ஏறுகாலமாகவே இருக்கும். மேலும் இங்கு சுக்கிரனும் கூடவே அமர்ந்தால் ஜாதகர் பெருத்த செல்வந்தராகவே இருப்பார். ஏழாம் இடத்தில் இருப்பது நன்மை என்றே சொல்லிவிடலாம். மேலும் எட்டாம் இடமாகிய மிதுனத்தில் லக்னாதிபதி செவ்வாய் இருப்பது ஒரு குறையான அமைப்பே ஆகும். காரணம், இங்கு மறைந்தும் விடுகிறார். மேலும் எட்டாம் இடத்துக்கு செவ்வாய்க்கு பகை பெற்ற வீடாகிய மிதுனத்தில் இருப்பது ஜாதகருக்கு பிறந்தது முதலே தடைகளும் போராட்டங்களும் இருந்து கொண்டே இருக்கும். இங்கு குரு பகவான் பார்த்தாலோ சேர்ந்தாலோ ஏதோ வாழ்வாதாரத்திற்கு தேவையானவை அவர்களுக்கு தாமாகவே கிடைப்பதாக இருக்கும். மேலும் சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கிடைப்பதற்கு அவர்கள் சற்று போராடி கொண்டே இருக்க வேண்டியது இருக்கும். ஒன்பதாம் இடம் ஆகிய கடகத்தில் லக்னாதிபதி செவ்வாய் அமர்வது சிறப்பே ஆகும். இங்கு லக்னாதிபதி செவ்வாய் நீச்சமானாலும் இது ஒரு நல்ல அமைப்பே. காரணம், சந்திரன் வீட்டில் செவ்வாய் நட்பு பெறுவதாலும் மேலும் அங்கு செவ்வாய் திக்பலத்துக்கு அதிக இருப்பதால் இது ஒரு அற்புதமான அமைப்பே ஆகும். இங்கு குரு பகவான் பார்த்தாலோ சேர்ந்திருந்தாலோ ஜாதகர் பிறந்தது முதலே சகல பாக்கியங்களும் அனுபவிக்க பிறந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு தந்தையார் வழி சொத்துக்கள் அதிகம் கிடைப்பதோடு தந்தையார் வழி குடும்பத்தோடு ஒற்றுமையும் மேலோங்கும். இவர்களுக்கு கடவுள் அருள் பிறவி முதலே இருந்து கொண்டே இருக்கும். இது ஒரு தனி சிறப்பான அமைப்பு என்றே சொல்லிவிடலாம். மேலும் 10ஆம் இடமாகிய சிம்மத்தில் செவ்வாய் இருப்பது மிக சிறப்பான பலனாகும். காரணம், இது அதிநட்பு வீடாக இருப்பதோடு இங்கு செவ்வாய் திக்பலமும் அடைவதால் ஜாதகர் பிறவி முதலே அதிகாரத்துடனே இருப்பார். இவர்கள் பிறந்தது முதலே தொழில் அவர்கள் குடும்பத்தில் வளர்ந்து ஓங்குவதோடு இவர்கள் பெரியவர்களானவுடன் இவர்களிடமே பொறுப்பு கொடுக்கும் படி சூழ்நிலை உருவாகும். காரணம், அதிகாரம் மிக்க செவ்வாய் இங்கு திக்பலம் பெறுவதால் இவர்களுக்கு தொழில்துறையிலும் வளர்ச்சி காண்பதோடு இவர்கள் அரசியல், காவல்துறை போன்ற துறைகளிலும் மிக சிறப்பாக விளங்குவார்கள். இவர்களிடம் யார் எந்த பிரச்சனை சொன்னாலும் அதை துணிந்து முடித்து கொடுக்கும் தன்மையும் இருக்கும். இது குரு பகவான் தொடர்பு பெற்றால் இவர்கள் பெருத்த தனவந்தர்களாகவும் இருப்பார்கள். இது ஒரு அற்புதமான அமைப்பாகும். மேலும் 11ஆம் இடமாகிய கன்னியில் செவ்வாய் இருப்பது லாபஸ்தான வீட்டில் இருப்பது நன்மை என்றாலும் இங்கு செவ்வாய் பகை பெற்று இருப்பதால் சில மனப்போராட்டத்திற்கு பிறகே ஜாதகர் லாபங்களை பெறுவார். இருப்பினும் இங்கு லாபத்தில் இருப்பதால் அவர்களுக்கு தொட்டது துலங்குவதாகவே இருக்கும். பல குழப்பங்களுக்கு பின் முடிவெடுப்பவர்களாக இருப்பார்கள். இங்கு குரு பகவான் சேர்ந்திருந்தாலோ பார்த்தாலோ ஜாதகர்கள் ஒரு அதிர்ஷ்டசாலிகள் என்றே கூறிவிடலாம். மேலும் 12ஆம் இடமாகிய துலாமில் லக்னாதிபதி செவ்வாய் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு என்றே சொல்லிவிடலாம். காரணம், ஒரு சுப வீட்டில் பாவகிரகம் மறைந்திருப்பதாலும் இங்கு சுக்கிரன் கூடவே ஆட்சி பெற்றாலும் அல்லது குரு பகவான் தொடர்பு பெற்றாலும் ஜாதகர் பிறவி முதலே அனைத்து சுகபோகங்களும் அனுபவிக்க பிறந்தவர்களாகவே இருப்பார்கள். இருப்பினும் லக்னாதிபதி மறைவதால் இவர்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை அமைவதாகவும் தூர தேசத்தால் அதிக நற்பலன் கிடைப்பதாகவும் இருக்கும். மேலும் திடீர் அதிர்ஷ்டம் போன்றவையும் இவர்களுக்கு ஏற்படக்கூடும். குரு பகவான் இங்கு சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் ஜாதகருக்கு ஒரு தன்னம்பிக்கை தருவதாக இருக்கும். நாம் விருச்சிக லக்னத்திற்கு லக்னாதிபதி செவ்வாய் 12 வீடுகளில் இருந்தால் என்ன பலன் என்பதை பார்த்தோம். நாம் அடுத்த காணொலியில் தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதி குரு எங்கே இருந்தால் சிறப்பு என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.